டான்பாஸ் பகுதியை விட்டுக் கொடுக்க மறுக்கும் உக்ரைன் ஜனாதிபதி. ட்ரம்பின் அதிரடி அறிவிப்புடன் தங்கத்தின் விலை சரிவு. விதித்த கூடுதல் வரி ரஷ்யாவிற்கு பெரிய அடி டொனால்டு ட்ரம்ப். அணு ஆயுதத்தை ஏவ கட்டளையிடும் தலைவர்கள் அனைவரும் இறந்தாலும் பழிக்கு பழி வாங்கப்படும் ட்ரம்பை எச்சரித்த ரஷ்யா. இந்தியர் மீதான இனவெறி தாக்குதலுக்கு அயர்லாந்து அதிபர் கண்டிப்பு. போர் நிறுத்தத்திற்கு ஈடாக டான்பாஸ் பகுதியை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று ரஷ்யா திட்டத்தை உக்ரைன் நிராகரிப்பதாக ஜனாதிபதி வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். மேலும் இது எதிர்கால தாக்குதலுக்கு ஒரு ஊக்கமாக பயன்படுத்தப்படலாம் என்றும் உக்ரைன் ஜனாதிபதி எச்சரித்துள்ளார். எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அலாஸ்காவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் இடையேயான திட்டமிட்ட சந்திப்புக்கு முன்னதாக ஜெலன்ஸ்கி இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். வெள்ளிக்கிழமை அலாஸ்காவின் மிகப்பெரிய நகரமான எங்கரேஜில் டொனால்டு ட்ரம்பை சந்திக்கும் போது விளாடிமிர் புடின் என்ன கோரிக்கைகளை முன்வைக்க முடியும் என்பது குறித்து அதிகாரப்பூர்வ விவரங்கள் எதுவும் வெளியாகவில்லை. லுகான்ஸ்க் மற்றும் டொனெஸ்கின் கிழக்கு பகுதியை கொண்ட டான்பாஸ் 2014 முதல் ரஷ்யாவால் ஓரளவு ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. மாஸ்கோ இப்போது கிட்டத்தட்ட லுகான்ஸ்க் முழுவதையும் டொனெட்ஸ்கின் சுமார் 70% பகுதியையும் கொண்டுள்ளது. ஆனால் செவ்வாயன்று செய்தியாளர்களிடம் பேசிய ஜெலன்ஸ்கி டான்பாஸை விட்டு வெளியேறும் எந்த ஒரு திட்டத்தையும் உக்ரைன் நிராகரிக்கும் என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தினார். இதற்கிடையில் ரஷ்ய படைகள் தங்கள் கோடைகால தாக்குதலை செவ்வாய்க்கிழமையுடன் தொடர்ந்தன. கிழக்கு நகரமான டோப்ட்ரோலியா அருகே திடீரென முன்னேறி குறுகிய நேரத்தில் 10 கிலோமீட்டர் தூரம் அவை முன்னேறியமையும் குறிப்பிடத்தக்கது. இறக்குமதி செய்யப்படும் தங்கத்தின் மீது அமெரிக்கா வரிகளை விதிக்காது என்று ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் திங்களன்று தெரிவித்தார். இந்த அறிவிப்புடன் சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலையானது சரிந்துள்ளது. அமெரிக்காவில் மிகவும் பரவலாக வர்த்தகம் செய்யப்படும் தங்க கட்டிகளை வாஷிங்டன் நாடு சார்ந்த இறக்குமதி வரிகளின் கீழ் கொண்டுவரக்கூடும் என்றும் இது உலோகத்தின் உலகளாவிய விநியோக சங்கிலியை பாதிக்கும் என்றும் அமெரிக்க சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்பு கடந்த வெள்ளிக்கிழமை தனது வலைதளத்தில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தது. இந்த நிலையில் திங்களன்று தனது சமூக ஊடக பதிவில் ட்ரம்ப் தங்கத்திற்கு வரி விதிக்கப்படாது என்று பதிவிட்டார். இந்த அறிவிப்பினை உலகளாவிய தங்க சந்தைகள் வரவேற்றன. மேலும் இது மஞ்சள் உலோகம் உலகளாவிய வர்த்தக போரில் சிக்கிக் கொள்ளக்கூடும் என்று பல நாள் ஊகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. அதே நேரம் ட்ரம்பின் பதவிக்கு பின்னர் நியூயார்க்கில் திங்கட்கிழமை பிற்பகல் வர்த்தகத்தில் ஸ்பாட் தங்கத்தின் விலை 1.2% சரிந்து ஒரு அவன்ஸ் 3357 அமெரிக்க டாலராக இருந்தது. அதே நேரத்தில் அமெரிக்க தங்க எதிர்காலம் சுமார் 2.5% சரிந்து $3407 இருந்தது. இதேவேளை கொழும்பு செட்டியார் தெருவின் தங்க விலைகளுக்கு அமைவாக இலங்கையில் இன்று 24 கேரட் தங்கம் ஒரு பவுனின் விலையானது 2,70,000 ரூபாவாக காணப்படுகின்றது. அதே நேரம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 2,48,000 ரூபாவாக காணப்படுவதாக அகில இலங்கை நகைகள் விற்பனையாளர் சங்க பொதுச் செயலாளர் ஆர். பாலசுப்ரமணியம் தெரிவித்துள்ளார்.
இந்தியா மீது 25% வரி விதிப்பதாக கடந்த மாதம் 30ஆம் தேதி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்தார். மேலும் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதால் அபராதமும் விதிக்கப்படும் என்று தெரிவித்தார். அதன்படி கடந்த 7ஆம் தேதி இந்தியாவிற்கு மேலும் 25% வரியை விதித்தார். இதனையடுத்து இந்தியாவிற்கு அமெரிக்கா விதித்த வரி 50% உயர்ந்தது. கச்சா எண்ணெய் வாங்குவதன் மூலம் உக்ரைன் மீது ரஷ்யா நடத்தி வரும் போருக்கு இந்தியா மறைமுகமாக உதவுகிறது என்று ட்ரம்ப் குற்றம் சாட்டினார். இந்த நிலையில் ட்ரம்ப் அளித்த பேட்டியில் கூறியதாவது: ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்யும் இந்தியா மீது அமெரிக்கா விதித்த அதிக வரிகளால் ரஷ்யாவின் பொருளாதாரத்திற்கு பெரிய இழப்பு ஏற்பட்டுள்ளது. அவர்களின் பொருளாதாரம் சிறப்பாக செயல்படவில்லை. உலகளாவிய அழுத்தங்கள் மற்றும் இந்தியா உட்பட பல நாடுகள் மீது அமெரிக்கா விதித்த வரிகள் காரணமாக ரஷ்யாவின் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா தங்கள் நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். ரஷ்யா மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்டுள்ளது. சிறப்பாக செயல்பட அவர்களிடம் மிகப்பெரிய ஆற்றல் உள்ளது. வரிகள், வர்த்தகங்கள் மூலம் அமெரிக்கா தனது வருவாயை ஈட்டுவது மட்டுமல்லாமல் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான மோதல் உட்பட 5 போர்களை முடிவுக்கு கொண்டு வந்தது. உக்ரைன் போர் தொடர்ந்து வரும் நிலையில் எதிர்வரும் 15ஆம் தேதி ரஷ்ய அதிபர் புடினுடன் பேச்சுவார்த்தை நடத்துகின்றேன். அதில் முதல் 2 நிமிடங்களில் ஒப்பந்தம் ஏற்படும் தகுதி உள்ளதா இல்லையா என்பது எனக்கு சரியாக தெரிந்துவிடும். எனினும் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படும் என எதிர்பார்த்திருக்கின்றேன். இருதரப்புக்கும் இடையே சிறந்த ஒப்பந்தம் ஒன்று ஏற்படும் என நான் பார்க்க விரும்புகின்றேன். இவ்வாறு ட்ரம்ப் கூறினார். அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையாக பொறுப்பேற்ற டொனால்டு ட்ரம்ப் ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரை நிறுத்துவேன் என தெரிவித்தார். இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகின்றது. இதில் உடன்பாடு எட்டப்படவில்லை. இதனையடுத்து போரை நிறுத்த ரஷ்யாவிற்கு 50 நாள் காலக்கெடு விதித்தார் ட்ரம்ப். பின்னர் இதை 12 நாட்களாக குறைத்தார். இதுகுறித்து ரஷ்ய முன்னாள் அதிபரும் அந்த நாட்டு பாதுகாப்பு கவுன்சில் துணைத் தலைவருமான டிமிட்ரி மெட்வதேவ் எக்ஸ் தளத்தில் ட்ரம்பின் ஒவ்வொரு காலக்கெடுவும் போரை நோக்கி தள்ளும் நடவடிக்கை என பதிவிட்டார். இதுகுறித்து ட்ரம்ப் தனது ட்ரூத் சமூக வலைதளத்தில் டிமிட்ரி மெட்வதேவ் அத்துமீறி பேசி வருகின்றார். எனவே ரஷ்யா அருகே 2 அணுசக்தி நீர்மூழ்கிகளை நிலைநிறுத்த உத்தரவிட்டுள்ளேன் என பதிவிட்டிருந்தார். இதை அணு ஆயுத போருக்கான மிரட்டலாக கருதிய டிமிட்ரி மெட்வதேவ் அமெரிக்காவின் எந்த ஒரு பெரிய நடவடிக்கையும் டெட் ஹேண்ட் நடவடிக்கையை தூண்ட வழிவகுக்கும், அதன் பிறகு பின்வாங்க மாட்டோம் என எச்சரிக்கை விடுத்தார். இதனையடுத்து டெட் ஹேண்ட் என்றால் என்ன என்று அனைவரும் இணையத்தில் தேட ஆரம்பித்துவிட்டனர். அமெரிக்கா சோவியத் ரஷ்யா இடையே பனிப்போர் நடைபெற்றது. அப்போது அமெரிக்காவின் தாக்குதலில் தலைநகரமே அழிந்தது. அதிபர், ராணுவ தளபதி உள்ளிட்டோர் இறந்துவிட்டாலும் தன்னிச்சையாக இயங்கி பதிலடி கொடுப்பதற்காக சோவியத் ரஷ்யாவால் உருவாக்கப்பட்டதுதான் டெட் ஹேண்ட். டெட் ஹேண்ட் என்பது 1980களில் உருவாக்கப்பட்டு சோவியத் யூனியன் காலத்து அணு ஆயுத கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்பு ஆகும். எதிரி நாடுகள் அணுகுண்டு வீசினால் அதனால் ஏற்படும் நில அதிர்வு, அணுக்கதிர்வீச்சு பற்றிய தகவல் அந்த அமைப்புக்கு கிடைக்கும். அதன் பிறகு தலைமை உத்தரவிட்டதும் குறிப்பிட்ட அந்த நாட்டின் மீது தனது தாக்குதலை நடத்தும். பொதுவாக அணு ஆயுத தாக்குதலுக்கு உத்தரவிடும் அதிகாரம் அதிபருக்கு மட்டுமே இருக்கும். இந்த நிலையில் எதிரி நாட்டின் அணுகுண்டு தாக்குதலில் ரஷ்யாவின் அதிபர் உட்பட முக்கிய தலைவர்கள் உயிரிழந்துவிட்டால் அங்கிருந்து உத்தரவு வராத நிலையில் அதனை தானாக புரிந்து கொள்ளும். இதனையடுத்து அதிபரின் உத்தரவு இல்லாமலேயே அதில் இருக்கும் ஏவுகணை தானாக வெளியில் வந்து ஆங்காங்கே பூமிக்கு அடியில் புதைந்து வைக்கப்பட்டுள்ள அணுகுண்டுகளுக்கு தகவல் கொடுக்கும். பின்னர் அவை தானாக செயல்பட்டு எந்த நாடு தாக்குதல் நடத்தியதோ அந்த நாட்டை குறிவைத்து தாக்குதல் நடத்தி துவம்சம் செய்துவிடும். சோவியத் யூனியன் உடைந்துவிட்ட போதிலும் இந்த டெட் ஹெட் அமைப்பை ரஷ்யா நவீன தொழில்நுட்பத்துடன் புதுப்பித்து வைத்துள்ளது. இதை மனதில் வைத்துத்தான் மெட்வதேவ் அமெரிக்காவிற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். டெட்கேன் அமைப்பு மிகவும் மோசமான அணு ஆயுதமாகும். இது இப்போது செயற்கை நுண்ணறிவு மற்றும் செயற்கைக்கோள் கண்காணிப்பு அமைப்புகளுடன் ஓரளவு ஒருங்கிணைக்கப்பட்டு வேகமாகவும் நம்பகத்தன்மையுடனும் செயல்படுவதாக கூறப்படுகின்றது. மெட்வதேவின் சமீபத்திய கருத்துக்கள் இந்த அமைப்பு இன்னும் நடைமுறையில் இருப்பதை உறுதிப்படுத்துவதாக உள்ளது. அயர்லாந்தில் இந்திய சமூகத்தினர் மீது சமீபத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலை அந்த நாட்டு அதிபர் மைக்கேல் டி ஹிக்கின்ஸ் கடுமையாக கண்டித்துள்ளார். அயர்லாந்தில் கடந்த சில வாரங்களில் இந்திய சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு எதிராக பல கடுமையான தாக்குதல் நடந்துள்ளன. ஜூலை 19ஆம் தேதி இந்தியாவை சேர்ந்த 40 வயதான அமேசான் ஊழியர் ஒருவர் டல்லாக்டில் ஒரு இளவயது கும்பலால் தாக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து 32 வயதான சந்தோஷ் ஜாதவ் டப்ளின் குடியிருப்பிற்கு அருகில் 6 இளைஞர்களால் தாக்கப்பட்டார். இதனால் அவருக்கு கன்னத்தில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. அது மட்டுமின்றி 6 வயது இந்திய சிறுமியை அந்த நாட்டை விட்டு வெளியேறும்படி சிறுவர் கும்பல் ஒன்று தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. ஜூலை மாதத்தில் மட்டும் 3 இந்தியர்கள் மீது இனவெறி தாக்குதல் நடந்துள்ளது. இந்த தாக்குதலை அயர்லாந்து அதிபர் மைக்கேல் டி ஹிக்கின்ஸ் கண்டித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: இந்திய சமூகம் அயர்லாந்தின் மருத்துவம், செவிலியர் பராமரிப்பு, கலாச்சாரம், வணிகம் மற்றும் தொழில் முனைவு போன்ற பல துறைகளுக்கு விலை மதிப்பற்ற பங்களிப்பை செய்துள்ளது. இந்திய சமூகத்தினர் மீதான சமீபத்திய தாக்குதல் அயர்லாந்தின் மதிப்புகளுக்கு முரணானவை. இந்த தாக்குதல் சம்பவங்கள் கண்டிக்கப்பட வேண்டியவை. இதுபோன்ற செயல்கள் முழு சமூகத்திற்கும் தீங்கு விளைவிக்கும். அயர்லாந்து அனைத்து சமூகங்களும் பாதுகாப்பு, கண்ணியம் மற்றும் பரஸ்பர மரியாதையுடன் வாழக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். அயர்லாந்தில் இந்தியர்கள் தாக்கப்படுவதை கருத்தில் கொண்டு அந்த நாட்டில் உள்ள இந்திய தூதரகம் ஆலோசனைகளை வழங்கி அவசர உதவி எண்களை அறிவித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samoogammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.